ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அவசரமாக உன்னை பார்த்து பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். சிறப்பு பூஜைகள் செய்தும் பயனில்லாமல் இன்று அவள் படும் பாட்டை தெரிந்து கொள்ளேன் தங்கமே. யாரை பார்த்து நான் இந்த வார்த்தைகளை சொன்னேன் என்பதை தெரிந்து கொள் நீ. அன்பு பிள்ளையே, வாழு, இல்லை வாழ விடு, இல்லை என்றால் மொத்தமாக செத்து ஒளிந்துவிடு என்று அவளை பார்த்து கூறிவிட்டுத்தான் வந்திருக்கிறேன். யாரென்று நீ கேட்கிறாய் என்பது எனக்கு தெரியும் என் அன்பு பிள்ளையே. உன் வாழ்க்கையில் இருக்கும் பல கேள்விகளுக்கு விடை தெரியாமல் திக்குமுக்காடி வருகிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் வாழ்வில் நடக்கும் காரியங்கள் எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்று தெரியாமல் உன் வாழ்க்கையை வெறுக்கும் நிலையில் நீ இருந்து வருகிறாய் என்பதும் எனக்கு தெரியும். உன்னை அவமானப்படுத்தி தலை குனிய வைப்பதில் அப்படி ஒரு ஆனந்தம் அவர்களுக்கு. அன்பு குழந்தையே, நீ இல்லாமல் போக வேண்டும். இருக்கும் இடத்தை விட்டு நீ போகும் இடம் தெரியாமல் செல்ல வேண்டும். நீ இருந்ததற்கு அடையாளம் இல்லாமல் போக வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம் என் அன்பு பிள்ளையே. அதன்படி நடந்துவிட்டால் நீ என்னை நம்புவது வீணாகி விடுமே என் பிள்ளையே. பார்த்து கொண்டு நான் சும்மா இருப்பேன் என்று நினைத்தாயா? எனக்காக இன்று சிறப்பு பூஜைகளும் செய்து வழிபட்டாளே அன்பு பிள்ளையே, நடந்து விடுமா? ஒருவருக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் என்று நினைத்து அவள் செய்யும் பூஜைகள் நடந்து விடுமா என்று யோசித்துப்பார். நல்லது ஆயிரம் நினைத்தாலும் ஒரு கெட்டது நினைத்து விட்டால் அந்த ஆயிரமும் இருக்குமிடம் தெரியாமல் போய்விடாதா? அன்பு பிள்ளையே, இத்தனை பேருக்கு மத்தியில் நீ எப்போதும் என் பிள்ளையாக திகழ்வது ஏன் தெரியுமா? உன் மனதில் சஞ்சலங்கள் இல்லாமல் இருந்து வருகிறாய். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் பிறர் கண்ணீர் வடித்தால் உடனடியாக உன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து விடுமே. அப்படிப்பட்ட உன் குணத்திற்காகத்தான் உன்னோடு நான் வாழ்ந்து வருகிறேன். அப்படிப்பட்ட உன்னை அழித்து அவள் வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் நடத்தி விடுவேனா நான்? எதற்காக இந்த AdhiParasakthi இருக்கிறேன்? என்னை நம்பும் என் பிள்ளையை நான் வேடிக்கை பார்த்துவிட்டு கை கட்டி நிற்பேன் என்று நினைத்து அவள் பக்கம் என்னை சாய்த்துவிட பார்த்தால் இன்று சிறப்பு பூஜைகள் செய்து நடக்கவில்லை என் தங்கமே. அவளின் கெட்ட எண்ணங்கள் எப்போதும் உருவாவதை நான் தடுத்து கொண்டுதான் இருப்பேன்.
உன் வாழ்க்கையில் இனி ஏறுமுகமாக இருக்கும். நீ நினைத்தது நடக்கும் கட்டங்கள் வந்துவிட்டது என் தங்கமே. இனி எந்த தள்ளி போகவும் செய்யாது, தடைப்பட்டு போகவும் செய்யாது. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடத்திக்கொள். நினைத்த வாழ்க்கையை நினைத்தபடி ஏற்றுக்கொள். இனி எல்லாம் நல்லதாக அமையட்டும். உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை இன்று இந்த அன்னைக்காக ஒப்படைத்து உன் வாழ்க்கையில் இருக்கும் விரக்திகள் அத்தனையும் இன்று ஒளியட்டும் என்று உன் அன்னையின் பாதத்தில் உன் காணிக்கையை செலுத்திவிடு. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.